நீங்கள் அதிகமாக பாமாயில் யூஸ் பண்ணுறவங்களா? பாமாயில் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறத எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து பாமாயில் யூஸ் பண்ணும்போது அப்படியே யூஸ் பண்ணாதீங்க. இதுக்கு வந்து ஒரு முறை இருக்குது. அது போல் செஞ்சுக்கிட்டிங்கன்னா இதில் இருக்கிற பித்தம் ஃபுல்லாக அப்படியே எடுத்துரும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எண்ணெய் வந்து கிளியராக இருக்குது. இப்போ வந்து நான் பாமாயில் பாக்கெட்டு வந்து 1 லிட்டர் பாக்கெட்டு வந்து இந்த ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை சாப்பிட்றதுனால நிறைய பேர்த்துக்கு வந்து வாந்தி, மயக்கம், கொமட்டல் இது போலெல்லாம் நிறைய பேர்த்துக்கு வரும். அது எதனாலனா இதில் அதிகமாக பித்தம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனையெல்லாம் வரும். இது போல் வந்து கொஞ்சம் காய்ச்சிட்டு நம்ம வந்து இந்த பொருளை சேர்த்து காய்ச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணோம்னா அந்த மாதிரி பிரச்சனை வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம தவிர்க்கலாம். கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த எண்ணெய் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து வெயிட் வந்து அதிகம் தான் படுத்தி கொடுக்கும். இப்போ வந்து புளி வந்து எடுத்துக்கிறேன் நான். புளி எடுத்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு வச்சுக்கணும். உப்பு வச்சுட்டு இதை வந்து ஒரு பால் போல் நம்ம உருட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், புளியில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வச்சுக்கிறேன். உப்பு வச்சுட்டு நல்லா இதை உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த புளியும் உப்பும் இது போல் உருட்டி இதில் சேர்க்கறதுனால இதில் இருக்கிற பித்தத்தை வந்து அப்படியே எடுத்துருங்க. இதை கண்டிப்பாக செஞ்சுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள் பாமாயில் வந்து. இந்த பாமாயில் வந்து ஒரு சிலர் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. அது போல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நான் வந்து இந்த டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அதில் இருக்கிற அந்த பித்தத்தை எடுத்துகிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்ததாக இருக்குங்க. இது போல் நல்லா உருட்டிட்டேன். உருட்டிட்டு எண்ணெய் வந்து மிதமான சூடில் இருக்குது. இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த புளி பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாகவும் அந்த கருப்பாகிற அளவுக்கு நம்ம வந்து அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் அதில் இருக்க பித்தமெல்லாம் ஃபுல்லாக எடுத்துருங்க. பாருங்கள், இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாயிட்டுருக்குது. கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க
இந்த எண்ணெய் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக ஊற்றி யூஸ் பண்ணாதீங்க. அதாவது ஏதாவது ஒரு குழம்பு தாளிக்க, சட்னி தாளிக்க நம்ம அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றுவோம். அது போல் சிம்பிளாக எண்ணெய் ஊற்றி செய்கிற டிஷ்க்கு மட்டும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கருத்துருச்சு பாருங்கள், அந்த புளி போட்ட புளி அதை வந்து நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இந்த எண்ணெயை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது எண்ணெய். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த எண்ணெய் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் பித்தம் இருக்குது பாருங்கள், ஒரு சிலருக்கு பித்தம் இருக்கும், அவங்களும் இதை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ அடுத்த வீடியோ பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இந்த மெத்தடில் நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு அதிக நாள் வரும். 2-3 மாதத்துக்கு வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்காக 100 கிராம் அளவுக்கு இஞ்சி, 100 கிராம் அளவுக்கு பூண்டு வந்து எடுத்துக்கணும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு அரை லெமனும் வந்து பிழிஞ்சு கொடுத்துட்டு, சின்னதாக அரை லெமன் பிழிஞ்சு கொடுத்துட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் 2-3 மாதத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாங்க, கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.